திடீர்னு நாங்க கோயம்பேட்டுல இருந்து நாங்க கிளம்பாக்கத்துக்கு நாங்க மாத்திட்டோம்லாம் சொல்றது மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே மதுரையில இருந்து சென்னைக்குள்ள போட்டு 2000 ரூபாய் செலவு பண்றாங்க. 2000 ரூபாய் அங்கிருந்து போய் சென்னைக்கு, அங்க கிளம்பாக்கம் சென்னைக்குள்ள போட்டு 1000 ரூபாய் செலவு பண்றாங்க. ஒரு கட்டுமானத்தை திறப்புவதற்கு முன்பாக மக்கள் என்ன அதில் அவதிப்படுவார்கள், மக்களுடைய எப்படி அது அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி அது சார்ட் அவுட் பண்ணணும்னு முதல்ல திட்டமிட்டு செய்யணும். திடீர்னு நாங்க கோயம்பேட்டுல இருந்து நாங்க கிளம்பாக்கத்துக்கு நாங்க மாத்திட்டோம்லாம் சொல்றது மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க. அங்கிருந்து சென்னைக்கு உள்ள எப்படி போறது, அங்க இணைப்பு கூட கிடையாது. நீங்க என்னைக்கு திறந்துருக்கணும் அதை? அதுல மெட்ரோ ரயில் வந்து ஏர்போர்ட்ல இருந்து அங்க வண்டலூர் வரைக்கும் நீங்க மெட்ரோ ரயில் முடிச்சதுக்கு பிறகு தான் திறந்துருக்கணும். அங்க இல்ல மாற்று ஏற்பாடுகள் செஞ்சிருக்கணும். எத்தனை பேருக்கு ஆட்டோ எடுத்துட்டு போகணும்? அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே மதுரையில இருந்து சென்னைக்குள்ள போட்டு 2000 ரூபாய் செலவு பண்றாங்க. 2000 ரூபாய் அங்கிருந்து போய் சென்னைக்கு, அங்க கிளம்பாக்கம் சென்னைக்குள்ள போட்டு 1000 ரூபாய் செலவு பண்றாங்க. ஊபர் போறா ஆட்டோ போறதுங்களா? அது என்ன, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி பாராட்டலாம். ஆனா அதுக்கு வந்து அது தொடங்குனது அதிமுக தான். இவங்க அதை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரு இணைப்பு என்ன பண்ணுவாங்க? மக்கள் படுற அவதியெல்லாம் யாரு பாராட்டுறது? சாபம் விட்டுட்டு இருக்காங்க. உண்மையே அவங்க பஸ்ல வரவங்க யாரு? பெரிய பெரிய கோடீஸ்வரன் யாரும் பஸ்ல வர போறது கிடையாது. ஏழை நடுத்தர வரைக்கும் ஏழை மக்கள் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மேலும் பல சோதனைகளை கொடுத்து பண்றதுக்கு ஒரு இணைப்பு இருக்கணும், கனெக்ஷன் இருக்கணும். கனெக்டிவிட்டி இல்லாமல்லாம் செய்யக்கூடாது. அது முதல்ல அதெல்லாம் எல்லாமே திட்டமிட்டு அதுக்கு பிறகு தான் இதெல்லாம் திறந்து வச்சிருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு அவசர அவசரமா அந்த இது பஸ் ஸ்டாண்ட், அங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்டை அப்புறப்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் பாரு?
அது வேற மால் கடை பேசிட்டாங்க.
அதான் சொல்றாரு, உண்மையிலே சொல்றாரு.
கொண்டு வந்து அதிமுக தான் சார்.
இது அது பண்ணட்டும். அது இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு? அது முழுசா முடிக்கல, இணைப்பு கிடையாது. அதுல
கன்ஃபார்மா சார் 100 மால் சொல்றது
எந்த மாலோ அது நாங்க விட போறது இல்லை.
அதான் அண்ணா ரொம்ப முதல் முதல்ல
கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அங்க இருக்கிற நிலத்துல ஒன்னே ஒண்ணுதான் வரணும், பொது பசுமை பூங்கா, பப்ளிக் கிரீன் பார்க் ஒண்ணு மட்டும்தான் வரணும். இது மக்களுடைய விருப்பம். சமீபத்துல கூட ஒரு சர்வே பண்ணிருக்கிறாங்க, ஒரு ஏஜென்சி சர்வே பண்ணிருக்கு. அங்க மக்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அங்க என்ன கோரிக்கைன்னா, இது மால் வேணுமா இல்ல பூங்கா வேணுமா வேற ஏதாவது வேணுமான்னு எல்லாமே அங்க பூங்கா வேணும்னு கேட்டிருக்காங்க. சென்னையில பெரிய பூங்காக்கள் இல்லை, இருக்கிறதே பெரிய பூங்கா அங்க வந்து செம்மொழி பூங்கா அது 20 ஏக்கர்ல தான் இருக்கு. அதனால இது வந்து ஒரு 50-60 ஏக்கர் கூட பக்கத்துல இருக்க நிலத்தெல்லாம் எடுத்து 50 ஏக்கர் 60 ஏக்கர்ல ஒரு பூங்கா கட்டி அங்க இருக்க நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் மக்கள் அங்கே உட்கார்ந்துட்டு போறதுக்கு அவசியமானது. அதனால அதை தவிர வேற எதுவுமே அங்க கொண்டு வரக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு கொண்டு வந்தா நான் முதல்ல போய் நின்று அங்க போராடுவேன். கடுமையா போராட்டம் நடத்துவோம். அதெல்லாம் நாங்க எப்படி விடணும், என்னென்ன பண்ணுவோம் நாங்க பார்த்துப்போம் நாங்க. அதனால இது மால் எல்லாமே அது யார் மால் வேணும்னா அவங்க எங்கேயாவது இடத்த வாங்கி கட்டிட்டு போட்டோம், காசு கொடுத்து இடத்த வாங்கி கட்டிட்டு போட்டோம். அரசு நிலத்தை எதுக்கு நீங்க மாலுக்கு கொடுக்கணும், சூப்பர் மார்க்கெட் கொடுக்கணும், ஹைப்பர் மார்க்கெட் கொடுக்கணும், எது கொடுக்கணும், அதெல்லாம் வேண்டாம். இப்போ இது போன்ற பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற கட்டுமானங்கள் பார்க்கு அவசியமா, அதுக்கு பண்ணிட்டு போங்க. அதனால இதெல்லாம் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்க காவிரி ஆணையம் வந்து அங்க மேல டெல்லியில வந்து கொடுத்துருக்குறாங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க விட போறது கிடையாது. மேட்டூர் அணையில கிட்டத்தட்ட 71 அடி தான் இருக்கு. அது போதுமானது இல்லை, தண்ணீர் கிடையாது. இல்லை
இன்னைக்கு ஆக்சுவலா ஓப்பன் பண்ண முதல்வர் அறிவிச்சிருக்காரு. முதல்வர் அறிவிச்சிருக்காரு, TMC வழங்கப்படும். இன்னைக்கு ஓப்பன் பண்றாங்க.
அங்க
இன்னைக்கு மேட்டூர்ல இருந்து ஓப்பன் பண்றாங்க
இங்கிருந்து திறக்கிறதுக்கா? அங்கிருந்து வரலையே, அங்கிருந்து வரணுமே. அதான் இங்க வந்து வேற வழி இல்லை. சம்பாவுக்கு வந்து ஒரு வழி கிடையாது இல்லை. ஏன்னா ரொம்ப மோசமா அங்க இருக்காங்க. ஏற்கனவே குறுவையில 2 லட்சம் ஏக்கர் போயிடுச்சு, இப்ப சம்பால 3 லட்சம் ஏக்கர் போயிடுச்சு. அதனால இப்ப இந்த வருஷம் ரொம்ப மோசமான ஒரு சோதனையான ஆண்டா நம்ம பார்க்க போறோம். இதுதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், மிட்டிகேஷன், அடாப்டேஷன் செய்யுங்க செய்யுங்க. இதெல்லாம் இது போன்ற திட்டங்கள், நீர் பாச திட்டங்கள் எல்லாம் இதுதான் நான் சொல்றேன். அப்போ இதுக்கெல்லாம் நிதியெல்லாம் கிடையாது, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சார். பாமகவோட கூட்டணி தேசிய கட்சியோட இல்ல தமிழக கட்சியோட?
விரைவில் அறிவிப்போம், விரைவில் அறிவிப்போம்.
நீங்க 100 கைப்பை கேட்டாலும்
நன்றி நன்றி.
சார். சேலத்துல சேலம் இடம் பெற்றிருக்கா பட்டியல்ல?
அதுவும் விரைவில் அறிவிப்போம்.